Hi, welcome to my channel. இன்றைக்கி Easy cooking சிறுபருப்பு சட்னி. இது தோசை இட்லிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது ஹைதராபாத்தில் செய்வாங்க, நம்ம இங்கே செஞ்சுருக்கோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். வீட்டில் செஞ்சு பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். தேவையான அளவு சிறுபருப்பு எடுத்துக்கோங்க. சிறுபருப்பு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தா போல் வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. ரெண்டும் சேமாக இருந்துச்சிங்கன்னா நல்ல டேஸ்ட் இருக்கும். இது ரெண்டும் நல்ல பொன்னிறமாக ஃப்ரை ஆகிற வரைக்கும் நீங்கள் வறுத்து எடுக்கணும். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது ரெண்டும் நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரே ஒரு ஆனியன் நீள நீளமாக கட் பண்ணி, ரொம்ப வதக்கக்கூடாது, அதுக்காக தான் நீள நீளமாக கட் பண்ணுறது. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு பச்சை மிளகாய் நாலு, உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தா போல் நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் நாலு சேர்த்துருக்கேன். பூண்டு ஒரு நாலு பல் சேர்த்துக்கங்க, சும்மா அது ஒரு வாசனைக்காக தான். தேங்காய் கால் மூடி சேர்த்துக்கங்க போதும், ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம். எல்லாத்தையும் சேர்த்து கிரைண்ட் பண்ணிங்கன்னா ஈஸியாக ஹைதராபாத் சட்னி ரெடி. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.